அனைவருக்கும் வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம்.
நேற்று என் பாப்பாவோட பிறந்த நாள். அனைவரும் ஊர்லேருந்து வந்திருந்தாங்க. இர காலையிலேருந்து இரவு வரைக்கும் நாங்கள் ஜாலியாக இருந்தோம். என் பாப்பாவுக்கும் டாய்ஸு, கேக்ஸ் அதெல்லாம் என் நண்பர்களும் டி ஆசிரியர்களும் மாமா, அத்தை எல்லாரும் வாங்கின்னு வந்தாங்க. அவங்க எல்லாரும் எங்கள் கா அவங்க எல்லாரும் எங்களை சந்தோஷமாக வச்சுருந்தாங்க. கேட்டு கேக்கு வெட்ட வச்சாங்க. நிறை நிறையா வாங்கின்னு வந்தாங்க. என் பாப்பா நேற்று தான் நான் ரொம்ப பார்த்ததுலே சந்தோஷமாக இருந்தா. அவள் சந்தோஷமாக இருந்தாலே போ எனக்கு போதும். அவளுக்கு அவளுக்கு நிறைய கிஃப்ட்டு கொடுக்க முடியாமல் ஊரில் இருந்தவங்கெல்லாம் வாட்ஸ்அப்பு, ஃபேஸ்புக்கிலலாம் அனுப்பி விட்டாங்க. ஆசிரியர் ஆசிரியர்களுக்கு கூட இனிய பிறந்த நாள் பாப்பான்னு வாட்ஸ்அப்பில் போட்டு விட்டாங்க. அதை பார்த்து என் பாப்பா வந்து ரொம்ப மக மகி மகிழ்ச்சியாக இருந்தா. பாருங்க எப்படி சிரிக்கிறா. அதே மாதிரி அதே மாதிரி அப்பா அம்மாவும் கிஃப்ட்டு கொடுத்தாங்க. அவள் இப்போ நேற்று நடந்ததுலேயே இன்னும் சந்தோஷமாக இருக்கிறா. எங்கள் டீச்சர்லாம் இப்போ லீவ் விட்டாங்க. அவள் ஞாபகமாகவே இருக்குதான், அதனால் பார்க்க முடியலன்னு அவங்க வாட்ஸ்அப்லேயே அனுப்பி விட்றாங்க. அவள் மட்டும் சந்தோஷமாக இருக்கிறா. ஊர்லேருந்தும் நிறையா பேர் வந்திருந்தாங்க. வீட்டிலேருந்தும் நிறையா பேர் வந்திருந்தாங்க. அக்கா, அண்ணன், ஆயா, எங்கள் அப்பாவோட அம்மா எல்லாரும் வந்திருந்தாங்க. நேற்று தான் நான் பார்த்ததுலேயே நானும் இசையும் ரொம்ப ஜாலியாக இருந்தோம். எல்லாரும் வந்திருந்தாங்க. நீங்கள் வந்ததுக்கே ரொம்ப நன்றி. உங்கள் ஆசீர்வாதத்தோடு நாங்கள் இருப்போம். நன்றி.
வணக்கம். நேற்று என்னோட பிறந்த நாள். என் அண்ணெல்லாம் எனக்கு கிஃப்ட் தந்தாங்க, ஆயெல்லாம் கிஃப்ட் தந்தாங்க. நிறைய பேர் வந்தாங்க, நிறைய பேர் கேக் வெட்டினாங்க, நிறைய பேர் எனக்கு ட்ரெஸ் எல்லாம் வாங்கி கொடுத்தாங்க, நிறைய பேர் மெசேஜ் எல்லாம் போட்டாங்க. அது அதெல்லாம் எனக்கு ப்ரைஸாக தந்தாங்க. அவங்கெல்லாம் எங்கள் அப்பாவோட ஃப்ரெண்டு, என் ஃப்ரெண்டு, அவங்கெல்லாம் யார் வேணாலும் கொடுக்கலாம். அதுக்கு வா அதுக்கு கூட வாய்ப்பு இருக்கு. அதுக்கு எங்கள் அப்பாவும் அம்மாவும் இந்த கிஃப்டெல்லாம் வாங்கியிருந்தாங்க. அப்புறம் வந்து அண்ணன் ஒரு கிஃப்ட் தந்தான். அதில் நிறையா பொருள், பெயிண்ட்டு நிறையா இருந்துச்சான். அதில் வந்து அதெல்லாம் நான் எடுத்து பத்திரமா வச்சுருக்கேன். ஏன்னா அவங்க என்னோட அண்ணன், அவன் தான் எனக்கு நிறையா தந்திருக்கான். அம்மாலாம் ட்ரெஸ்ஸில் வாங்கி கொடுத்தாங்க, ட்ரெஸ் எல்லாம் வாங்கி கொடுத்தாங்க. அப்புறம் வந்து மாமாலாம் ஒரு ஃப்ராக் எடுத்து கொடுத்தாங்க. அப்புறம் வந்து ஆயா ஆயா அக்காலாம் வந்து பாவாடை சட்டை எடுத்து கொடுத்தாங்க. அதுதான் இந்த சட்டை. அதுக்கெல்லாம் நான் நன்றி சொல்லிக்கிறேன். நன்றி.